தன்னுடைய குருகுல வாசத்தை முடித்துக்கொண்டு சங்கரர் தன்னுடைய இல்லத்திற்கு திரும்புகிறார். 5 வயதில் அவருடைய குருகுல வாசமானது தொடங்குகிறது. ஏறத்தாழ 2 ஆண்டுகளில் தான் கற்க வேண்டியவற்றையெல்லாம் கற்றுவிடுகிறார். 7 வயதில் தன்னுடைய தாய்க்கு அனுகூலமாக இருப்பதற்காக தன்னுடைய இல்லத்திற்கு திரும்பி வருகிறார். தன்னுடைய வாழ்க்கையில தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை யார் ஒருவன் மிக அதிபால்ய காலத்திலேயே முடிவு செய்கிறானோ அவன் அதற்கேற்ற முறையில் தன்னுடைய வாழ்க்கையை திட்டமிட முடியும். இதுதான் சங்கரருடைய வாழ்க்கை நமக்கு காட்டுவது. இப்ப நாம என்ன செய்ய போறோம் இந்த வாழ்க்கையில, இதை முதல்ல நாம முடிவு பண்ணணும். அப்படி முடிவு பண்ணுகிற போது அதுவும் கூட மிக இளவயதிலேயே முடிவு செய்து விட்டால் அதற்கேற்ற முறையில் நம்மை தயார் செய்து கொள்ளலாம். நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வாழ்க்கையே அப்படித்தான் அமைத்திருக்கிறார்கள். இந்த வர்ணாசிரம தர்மம் அப்படிங்கிறதுல நம்முடைய ஜனங்களுக்கு தற்காலத்தில் இந்த ஆசிரம தர்மம் அதனுடைய மகிமை என்ன என்பதே தெரியாமல் போய்விட்டது. ஒரு வாழ்க்கையை பிளான் பண்ணி கொடுத்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். அது என்ன பிளானிங்? நாம வாழ்வது என்பது நம்முடைய கிரகஸ்தாசிரமத்தில் நாம இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மட்டும்தான் நாம் வாழ்க்கை நடத்துகிறோம். ஆகவே அதற்கு தயாரிப்பு பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் நடைபெறுகிறது. So the preparatory ground, the preparatory period, அதுதான் பிரம்மச்சரிய ஆசிரமம். அது ஒரு மனிதனுக்கு 20 வயது வரைக்கும் இருக்கலாம், 18 வயது வரைக்கும் இருக்கலாம். அதற்கு பின்னாலே அவன் கிரகஸ்தாசிரமத்தில் நுழைகிறான். அதற்கு பின்னால அந்த கிரகஸ்தாசிரமத்தினுடைய கடமைகளையெல்லாம் நிறைவேற்றிவிட்டு தன்னை எல்லா பற்றுகளிலிருந்தும் விடுவித்துக் கொள்வதற்கு மீண்டும் ஒரு ப்ரிப்பரேட்டரி பீரியடாக வானப்பிரஸ்த ஆசிரமம் என்பதாக ஒன்று வருகிறது. இறுதியில சந்நியாச ஆசிரமம். ஆகவே அப்படி நம்முடைய முன்னோர்கள் ரொம்ப அழகாக பிளான் பண்ணி கொடுத்திருக்கிறார்கள். அதனால இந்த பிரம்மச்சரிய ஆசிரமத்துல டிசிப்ளின் அதுதான் ரொம்ப முக்கியம், கட்டுப்பாடு. ஏன் அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் விதித்தார்கள் என்று சொன்னாக்க, இந்த சின்ன வயசுல தான் இந்த மனசு உடம்பு ரெண்டுமே நாம சொன்னபடி கேட்கும். இள வயதுல நம்முடைய மனசு நம்முடைய உடம்பு ரெண்டுமே நாம சொன்னபடி கேட்கும். கொஞ்சம் வயதாகிவிட்டது என்று சொன்னால் ஒரு 35 வயசுல யோகா கற்றுக்கொள்வது என்பது கடினம். 15 வயதுல 10 வயதுல யோகா கற்றுக்கொள்வது, ஆசனங்கள் கற்றுக்கொள்வது எளிது. பிராணாயாமம் 50 வயசுல கற்றுக்கொள்வது கடினம். ஆனால் அதே பிராணாயாமத்தை 11 வயதிலிருந்து கற்றுக்கொள்ள தொடங்கினோம் என்று சொன்னால் அது எளிது. ஆகவே எல்லாமே இளமையில் கல் என்பதாக நம்முடைய முன்னோர்கள் சொன்னபடியே நம்முடைய வாழ்க்கையில இந்த பிரம்மச்சரி ஆசிரமத்தை நாம முறையாக கடைபிடித்தோம் என்று சொன்னால் வாழ்க்கையில எல்லாவற்றுக்குமே நம்மளால நாம எப்படி நினைக்கிறோமோ அப்படி வளர முடியும்.
ஆகவே தன்னுடைய பயிற்சியை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தவுடனே இவருடைய ஒரே ஒரு பணி என்ன இருந்தது என்று சொன்னால், தன்னுடைய வாழ்க்கையில தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஏற்கனவே இவர் முடிவு செய்து விட்டார். இந்த தேசத்தினுடைய தர்மத்தினுடைய மேன்மைக்காக பாடுபடுவது. ஆகவே அன்றைய காலகட்டத்தினுடைய சூழ்நிலையை அனுசரித்து நாம் ஏதாவது செய்தாக வேண்டும் என்கின்ற எண்ணமானது அந்த குழந்தையினுடைய உள்ளத்தில் ஆழ பதிந்து விட்டது. ஆகவே அதற்காக தன்னுடைய படிப்பு, திறமை இதெல்லாம் வளர்த்துக்கிட்டாச்சு. இப்ப அடுத்து செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், தாயாருடைய மனதை பக்குவப்படுத்த வேண்டும். தாய் தான் செய்ய இருக்கின்ற அந்த பணிக்கு அனுகூலமாக ஆசீர்வதிக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, இப்ப அம்மாவுக்கு அப்பா கிடையாது, கணவர் இறந்து போய்விட்டார். அப்பா இல்லாத காரணத்தினால தாய் தனிமையில் இருக்கிறாள். 2 ஆண்டு காலம் பிள்ளையையும் பிரிந்து இருக்கிறாள். அப்படி பிள்ளையையும் பிரிந்து இருந்த காரணத்தினால இந்த தாய்க்கு ரொம்ப சோகம். அதனால ஒரு தளர்ச்சி, வயது அதிகமாகவில்லை என்று சொன்னாலும் கூட உடலில் தளர்ச்சி ஏற்பட்டு விடுகிறது. ஆகவே இந்த உடல் தளர்ச்சியின் காரணமாக, மனத்தளர்ச்சியின் காரணமாக இவளுக்கு பக்கத்தில் இருந்து கொஞ்ச நாளைக்கு அனுசரணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஏறத்தாழ ஓராண்டு காலம் அவர் தன்னுடைய தாயோடு தங்கியிருக்கிறார். அதனால அவளுடைய மனசுக்கு ரொம்ப ஹிதமான விஷயங்களை எல்லாம் வீட்டில் செய்து கொண்டு இருக்கிறார். பல விதங்களிலும் தாய்க்கு உதவியாக இருக்கிறாள். சாதாரணமாக இந்த பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது என்பதில் புண்டலீகன் என்பவனை பற்றித்தான் ஸ்லாகித்து சொல்வார்கள். அதுபோலவே சிரவணகுமாரன் என்பவனுடைய சரித்திரத்தையும் கூட நாம கேள்விப்பட்டிருப்போம். இந்த சிரவணகுமாரனுக்கோ புண்டலீகனுக்கோ எந்த விதத்திலும் குறைவில்லாத வகையில இந்த ஓராண்டு காலம் தாய்க்கு அவர் தொண்டு செய்தார். தாய்க்கு அனுகூலமாக பக்கத்தில் இருந்து எல்லா விதமான பணிவிடைகளையும் செய்தார். ஆனா இந்த பணிவிடை செய்யக்கூடிய பாக்கியமானது இவருடைய வாழ்க்கையில ரொம்ப நாளைக்கு நீடிக்க போறதில்லை. ஏனால் தேசத்திற்கு தொண்டாற்ற விரும்புகிற ஒருத்தன் தன்னுடைய குடும்பத்திற்கோ தாயாருக்கோ பெற்றோருக்கோ நெடுநாளைக்கு தொண்டு செய்ய முடியாது. அதனால இப்ப தாயினுடைய மனசை தான் ஏற்க இருக்கின்ற பணிக்கு அனுகூலமாக திருப்பி விட வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த குழந்தை கனகதாரா ஸ்தோத்திரத்தின் மூலமாக ஒரு குடும்பத்தினுடைய வறுமையை விரட்டி அந்த வீட்டில் தங்க நெல்லிக்கனி மழை பொழிந்தது அப்படிங்கிறத கேட்ட உடனேயே அதனால ஊர் முழுக்க இவருடைய பிரக்யாதி பரவிவிட்டது. ஏற்கனவே ஒரு அதிசயம் நடந்தது, அது அம்பாள் இவருக்கு ஞானப்பால் கொடுத்தாள். அந்த செய்தி ஏற்கனவே பரவி இருந்தது. அதனால அதிபால்ய வயதிலேயே இவருக்கு எல்லா விதமான ஆற்றலும் இருந்தது. அதோடு கூடவே இப்ப குருகுல வாசத்தின் போது இந்த கனகதாரா ஸ்தவம் என்கின்ற ஸ்தோத்திரத்தை சொல்லி அதன் மூலமாக கனகதாரை பொழிந்த காரணத்தினால இன்னும் கொஞ்சம் அந்த புகழானது அதிகமாக பரவி இருந்தது.
அதனால இப்ப அம்மாவுக்கு இயல்பாகவே என்ன இருக்கும், தன்னுடைய மகனை ரொம்ப கஷ்டப்பட்டு தனக்கு ஒரு பிள்ளை இல்லையே பிள்ளை இல்லையேன்னு ஏங்கி, அதுக்கப்புறம் ஒரு புள்ள பிறக்கணும்னு அதுக்காக தபஸ் இருந்து, அதுக்கப்புறம் ஒரு புள்ள குழந்தை பிறக்கிற போது ஏற்படுகிற மகிழ்ச்சியை விட அந்த பிறந்த குழந்தையானவன் உலகத்தினால் பாராட்டப்படுகிறான், உலகத்தோருக்கு பயனுள்ளவனாக இருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை கேட்கிற போது தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்பது போல அவளுடைய உள்ளத்துல மகிழ்ச்சி பன்மடங்காக வளர்ந்தது. ஆனா அந்த உடம்புல அசதி வந்தது, தளர்ச்சி வந்தது. ஆனாலும் கூட அன்றாட ஆன்மீக கடமைகளிலிருந்து இவளால தன்னை விடுவித்துக் கொள்ள முடியல. இந்த ஆச்சார அனுஷ்டானங்கள் என்பதாக இருக்கக்கூடிய விஷயங்களில அவ கொஞ்சம் கூட அதை விட்டு கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அதனால விடியற்காலையில எழுந்திருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய நதியில ஸ்நானம் செய்துவிட்டு வருவது என்பது இவளுடைய மரபு, இவளுடைய பழக்கம். அது அந்த நதி கொஞ்ச தூரத்துல இருக்கு, பூர்ணா நதி அப்படின்னு பேரு, சூர்ணா ரிவர். இப்ப ஆலவாய் அந்த அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த ரிவர் இருக்கிறதே, அந்த ரிவரானது அந்த காலகட்டத்துல கொஞ்சம் தள்ளி, இந்த காலடியிலிருந்து கொஞ்சம் தள்ளி, இவர்கள் இல்லத்திலிருந்து தள்ளி போய் கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பர்லாங் தூரம் 2 பர்லாங் தூரம் நடந்தால்தான் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை. அதோடு கூடவே இந்த அம்மாவனுடைய மனசுல ஒரு வருத்தம் என்ன வந்து விட்டது என்று சொன்னாக்க, கணவனை இழந்துட்டோம், இப்ப தனியா இருக்கோம், வைதவியம் வந்து விட்டது. அதோடு கூடவே பிள்ளையையும் பிரிய வேண்டி வருமே, பிள்ளையையும் பிரிய வேண்டி வருமே. ஏன் பிள்ளையை பிரிய வேண்டி வருங்கிற எண்ணம் வருகிறது? ஏற்கனவே இறைவன் இவருடைய கனவில் சொல்லி இருக்கிறார் அல்லவா. ஒரு காலம் அது எந்த வயசுன்னு அவர் சொல்லல. ரொம்ப குறைந்த ஆயுள் உள்ள ஒரு பிள்ளை வேணுமா, நல்ல பிள்ளை வேணுமா, இல்லை என்றால் நீண்ட காலம் வாழக்கூடிய பல பிள்ளைகள் வேண்டுமா அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு பிள்ளை போறோம் அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளை பெற்றிருக்கா. ஆனா இந்த பிள்ளை எத்தனை ஆண்டுகள் வாழ்வான்ங்கிறது தெரியலையே. அதனால அது எப்பயாவது இவனுக்கு ஆயுசு நீண்டதா இருக்கணுமே, எவ்வளவு வருஷம் இருப்பானோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி அந்த மனசுல அதுவும் கூட ரொம்ப கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தது. ஆனா இந்த நதியில ஸ்நானம் பண்ண போகிற போது இந்த மனசுல இந்த வருத்தம், கணவன் இழந்த அந்த துக்கம், பிள்ளை போயிடுவானோங்கிற பயம், இதெல்லாம் சேர்ந்து அவளுக்கு நடப்பதில் கூட ரொம்ப கஷ்டம் ஏற்பட்டது. அதனால ஒரு நாளைக்கு அந்த ஆற்றுக்கு போகிற வழியில அவள் மயங்கி விடுகிறாள். அதனால பக்கத்திலேயே அம்மாவுக்கு அனுசரணையாக இவரும் கூட ஆற்றுக்கு போவது என்கின்ற பழக்கத்தை வைத்துக் கொண்டிருந்த காரணத்தினால அம்மாவை தாங்கி பிடித்து விட்டார். ஆனா இப்ப அவருக்கு மனசுல ஒரு எண்ணம், அம்மா தினசரி இப்படி இவ்வளவு தூரம் வந்துதான் ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னு இருந்ததுன்னா எவ்வளவு வருஷம் இவ பண்ணுவோம் அப்படி ஸ்நானம், இன்னும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு இந்த பிரச்சனையா வந்துருமே. அதுக்கு பதிலா இவளுக்கு ரொம்ப அனுகூலமாக நம்முடைய வீட்டு பின்பக்கத்துல அந்த வாசப்படிக்கு அந்த படிக்கட்டில் இறங்கினாலே தண்ணி ஓடுற மாதிரி அந்த நதியை இங்கு மாற்றி அமைத்து விட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும் அப்படின்னு நினைச்சார்.
அம்பாளை குறித்து ஒரு ஸ்தோத்திரம் பண்ணினார். உடனடியாக நதி இவர்களுடைய வீட்டில், இவர்கள் வீட்டை ஒட்டி, அதாவது இந்த அம்மாவுக்கு நடக்க வேண்டிய கொஞ்சம் கூட சிரமமே கிடையாது, அந்த மாதிரி ஓடத் தொடங்கியது. இப்ப இவருடைய ஸ்தோத்திரத்தினால அது ஓடத் தொடங்கியதா அல்லது வேறு காரணத்தினால ஓடத் தொடங்கியதா, இதை ஏற்பதற்கு சில பேர்களில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் உண்மை, சங்கரருடைய பீரியடில் இந்த நதியானது வேறொரு திசையிலிருந்து திசை மாறி இவருடைய வீடு வழியாக ஓடத் தொடங்கியது என்பது ஜியாகிரபிக்கலி ப்ரூவ்டு ஒன். அதாவது பல நதிகள் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளும், அதுவும் கூட தண்ணிக்குள்ள இல்லை, தண்ணிக்குள்ள பூமிக்கு அடியில கூட போயிடும். அந்த மாதிரியெல்லாம் பல நதிகளுக்கு பல விஷயங்கள் ஏற்படும். அதனால இந்த நதி எங்கேயோ ஓடிட்டு இருந்தது, அதுக்கு பதிலாக இப்பொழுது இங்க ஓடத் தொடங்கி விட்டது. அது இவர்களுக்கு ரொம்ப சௌரியமாக போச்சு. இது ஒரு அதிசயம் ஊர்ல. இந்த குழந்தை அவ அம்மாவுக்காக நதியினுடைய போக்கையே தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்துல போகும்படியாக செய்து விட்டான். எவ்வளவு பெரிய பிள்ளை, எவ்வளவு பெரிய அதிசயம், எவ்வளவு பெரிய பக்தி அப்படி என்பதாக அந்த குழந்தைக்கு இன்னும் கொஞ்சம் அந்த